ஏண்ட ஒரு தியாகம் எத்தனையோ பேருடைய ஹிதாயத்தை அல்லாஹ் அங்கே வைத்திருக்கிறான். நாங்க நானும் என்ற குடும்பமும் உண்டு ஜொலி பண்ணி கொண்டிருக்கிறோம். சுயநலவாதிகளாக எத்தனையோ பேர் இருக்கிறோம். நான் தொழுதிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். islam ஒரு பொழுதும் இதனை ஏவவும் இல்லை, விரும்பவும் இல்லை. பெரியோர்களே, சகோதரர்களே, யாருக்கும் காரணம் சொல்றதுக்கேலா எங்களுக்கு நேரம் இல்லை. நாங்க எங்களுக்கு என்ன, காலையில் ஆரம்பிச்ச இரவு வரையில டியூசன் மாஸ்டர்மார் சொல்லக்கூடிய பதிவு, இங்கிலீஷ மட்டும் காலமெல்லாம் படிச்சு கொடுத்து போய் சொர்க்கத்துல போய் தப்புறதுக்கு ஏழுமா கபூர்ல போயிட்டு தீனை பத்தி ஒத்தக்கு ஒரு வார்த்தை பேசாம கம்ப்யூட்டர் கிளாஸ மட்டும் நடத்திட்டு கபூர்ல தப்புறதுக்கு ஏழுமா? பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு நாங்களே எங்களை சமாளித்துக் கொள்றோம். எங்களுக்கு டைம் இல்ல. அது வேலை இல்லாதாக்கள், ஜொப் இல்லாதாக்கள். ஆக பெரிய சிறந்த ஜொப்பிலே இருந்தவர்கள் செய்த உழைப்பு தான் இந்த தாவத்துடைய உழைப்பு. ஹஜரத் உமர் ஆட்சியிலே இருக்கும் பொழுது தாவத்துக்கு நேரம் எடுத்தார். தஃசீர் இப்னு கசீர் போன்ற கிரந்தங்கள்ல வருவது, ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியில இருக்கிற நேரம், எங்கட இலங்கைய மாதிரி இந்த சின்ன கொசூட தலைய போல உள்ள அந்த இலங்கை உலக படத்துல அந்த இடத்துல உள்ள அப்படியான நாட்டுக்கு ஜனாதிபதி இல்ல, முழு உலகத்துல 3ல 2 பகுதிக்கு ஜனாதிபதி. பாருங்க எதுக்கு நேரம் எடுக்கிறார். பார்த்தாங்க, வளமையாக வரக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மனிதர் அவரை சபையில காணல. இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது ஜனாதிபதியோட வேலையா? ஹதரத் உமர் அப்படி பார்க்கல. ஜனாதிபதியாக இருந்து கொண்டு யோசிக்கிறார், ஏன் வளமையாக பள்ளிக்கு வந்தவர், பள்ளியோட தொடர்பாக இருந்தவர் இப்ப இல்ல. உடனே ரெண்டு பேரை கூப்பிட்டு சொன்னாங்க, இவரை பார்த்துட்டு வாங்க, பள்ளியோட தொடர்பு இல்லாமலாகிட்டா வேற எங்கேயாவது முசீபத்துல வைத்து மாட்டிக்கொண்டிருப்ப. அதான் பொதுவாக அங்கலிங்களை தேடி பார்த்தா ஆள் குடிக்காரர்களோட சேர்ந்து குடிச்சு கொண்டிருக்கிறார். அடுத்த கட்டம் என்ன செஞ்சாங்க, அவரை கூப்பிட்டு முழு ஊர்ல மம்பலப்படுத்தல, இவன் குடிச்சான் இவன் ஒதுக்கி விடுங்கோன்னு. அல்ல அவன் பேரை போட்டு போர்டு எழுதி எல்லாருக்கும் போடவும் இல்லை, அல்ல சாட்டையாளர் என்று எதுக்கவும் இல்லை. ஜனாதிபதி ஆனா என்ன முறையை கையாளுறான். அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதி தன்னுடைய கையால எழுதுறார். ஜனாதிபதியில சைனே எவ்வளவு பெருமதி. யாருக்கு எழுதுறாரு? குடிகாரனுக்கு.
என்ன எழுதினாங்க? பெருசா ஒன்றும் எழுதல்ல, உள்ளத்தால கவலையோட துஆவோட அமீருல் முஃமினீனிடத்திலிருந்து இன்னாருக்கு காஃபிரு ஸம் காபிலு தௌப் ஷதீதுல் இகாபி தௌப், பாவங்களை மன்னிக்க கூடியவன், தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், சக்தி வாய்ந்தவன், தண்டிப்பதிலும் கடினமானவன் என்ற அந்த வாசகத்தை மட்டும் எழுதி அதை மடிச்சு ரெண்டு சஹாபிய கூப்பிட்டு இத அவரோட கையில நான் தந்ததாக குடுங்கோன்னு சொல்லிட்டு இருந்தவங்கள்ட்ட சொன்னாங்க, அவருக்காக முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது, நீங்க எல்லாரும் துஆல இருங்க. எப்படி ஒரு சாதாரண மனிதனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க, அவரை சொருக்கவாதியாக ஆக்குறது. அதுதான் உலகத்தில் ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய உழைப்பு, ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய உதவி. கஷ்டப்பட்டு அவரை இவரை பிடிச்சி பேசி பேசி ஆள பொறின்னு கேட்டுட்டோம், இது பெரிய கெட்டித்தனம் இல்லை. அவரை நல்லா செலவழிச்சு படிக்க வச்சு ஒரு ஜொப் எடுக்க வச்சோம், இது பெரிய கெட்டித்தனம் இல்லை. ஒத்தனை சொருக்கவாசியாக வாழ வைத்து மூத்தாக்குறது இதுதான் கெட்டித்தனம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்து அனுப்பினாங்க. எல்லாரும் துஆல. அவரை பார்த்தா அவர் குடிச்ச நிலைமையில சக்கராத்தில் இருக்கிறார். பாருங்க, முயற்சி நடக்க இன்னும் கொஞ்சம் லேட்டாகி இருந்தா அவர் அந்த நிலைமையில மூத்தாகி இருப்பார். ஹதரத் உமர் லேட்டாகல, உடனே முயற்சி, உடனடியாக கொண்டு போய் அவருடைய கையில கடிதத்தை கொடுக்கப்படுது. கடிதத்தை படிக்கிறார் அமீருல் முஃமினீன். இன்னும் கொஞ்சம் அவரு உள்ளத்தால் அதை வாசிக்கிறார். என்ன ஓதுறாரு? காஃபிரு ஸம்ப் காபிலு தௌப் ஷதீதுல் இகாபு இத்தௌர் என்ற அந்த குர்ஆன் வசனத்தை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்கிறாரு. அந்த நிலைமையிலே அவருடைய ரூஹும் பிரியும். ஹதரத் உமர்ட்ட சொன்னோன்னே சந்தோஷப்பட்டாங்க. குர்ஆன் ஓதிய நிலைமையில கடைசியில ரூஹ் பிரிஞ்சிட்டு சொன்னாங்க, ஹா கதா ஃபஸ்னவு, இப்படித்தான் நீங்கள் செய்ய வேண்டும். இதுதான் எங்களோட தப்லீகுடைய முயற்சி. கஸ்து அனுப்புறோம், ஒத்த ரெண்டு பேர் ஜிக்ர்ல துஆல முயற்சி நடக்குது. இது புதிதாக உருவாக்கப்பட்ட ஒன்றில்ல, இதுதான் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய தர்த்தீப். பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிப்போம், நான் என்ன தியாகம் செய்கிறோம்? ஊட அழகா கட்டினோம், மத்த மத்த எல்லா விஷயங்களையும் சாதா அழகா செஞ்சிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தீனுக்கு நான் வாழ்ந்த காலத்தில் என்ற செயலேட்டுக்கு என்ன அதிகமாக சேர்த்திருக்கிறேன்? சஹாபாக்கள் செய்த தியாகம் சாதாரண தியாகங்களா? சுபஹானல்லாஹ், எங்களினால் நினைக்கவும் முடியாது. ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு ஏற்கனவே உம்ம மூத்து வாப்ப மட்டும் இருக்கிறாங்க, சின்ன ஒரு மகன். நாளைக்கு யுத்தத்துக்கு தஷ்கீல். மகனுக்கு தெரியும் வாப்ப போக போறாரு. இரவு படுக்கிற நேரத்துல வாப்பட சாரத்தோட இவருட சாரத்தையும் கட்டி கொண்டாங்க வாப்ப போகாம இருக்கிறதுக்கு. ஏன் ஏற்கனவே உண்மை இல்ல, மகன் மட்டும், அவரும் சின்னவர். எப்படியான கட்டம் இது?
இந்த நேரத்தில் அந்த புள்ளைய விட்டுட்டு மல்லாட தீனுக்கு போறதாக இருந்தால் எவ்வளவு பெரிய நம்பிக்கை, யகீன், தீன்ல உற்சாகம், ஆசை தேவை. சஹாபாக்கள் விளங்கினாங்க, உலகத்துடைய பிரிவுகள் பிரிவுகள் அல்ல. நாம் இன்று தியாகம் செய்து மரணிப்போம், நாளைய கபரிலிருந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே குடும்பத்தோடு நாம் ஒவ்வொரு வினாடியும் செக்கனும் ஒன்றாக நிரந்தரமாக வாழுவோம். அந்த நிரந்தர சந்தோஷத்தை அடைவதற்கு பிரிந்தார்கள். இன்றைக்கு சொல்றாங்களா இல்லை, இவங்களுக்கெல்லாம் புள்ள பாசம் இல்ல, மனைவிமார்ட இரக்கம் இல்ல, விட்டுட்டு விட்டுட்டு போறாங்க. எது குற்றோம்? அல்லாஹுடைய தீனுக்கு ஏன் பிரிகிறோம்? இங்க கொஞ்சம் அல்லாஹுடைய தீனுக்கு நாம் தற்காலிகமாக பிரிவது, நாளை கியாமத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நிரந்தரமாக நாம் மனைவி மக்களோடு ஒன்றாக வாழுவதற்கு. பெரியவர்களே, சகோதரர்களே, இதை உறுதியாக விளங்கினாங்க சஹாபா. உழைப்பு, ஈருலகத்திலே சிறப்பத்தார உழைப்பு, குர்ஆன் ஹதீஸுடைய வெளிச்சத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட உழைப்பு. இதுல எந்த பிதாத்தும் கிடையாது, இதுல எந்த வழிகேடும் கிடையாது. 100க்கு 100 இது குர்ஆன் ஹதீஸ். இதுல உள்ள ஒவ்வொன்றுக்கும் குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் ஆதாரம் இருக்குது. அதனாலதான் பெரும் பெரும் ஹதீஸ்ல ஈடுபடக்கூடிய உலமாக்கல்ல இருந்து எல்லோரும் ஈடுபடுறாங்க தைரியமா. இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹ் சாதாரணமான மனிதன் இல்ல, ஒரு முஹத்திஸ் அவர். யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் சாதாரணமான மனிதன் இல்ல, முஹத்திஸ். குர்ஆனோட ஹதீஸோட உள்ளவங்களால் அறிமுகப்படுத்தது நபவி தர்த்தீப்ல இருந்து எடுக்கப்பட்டது. கியாமத்து வரையில ஹஜரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றத போல உம்மத்துடைய சீர்திருத்தத்துக்கு இதான் வழி.